ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீதி கட்சி கண்டினியூஷனை பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சுப்புராயன் ஆட்சி வரைக்கும் பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூஷனை இப்போ பார்க்கலாம். ஸோ சுப்புராயனோடைய ஆட்சி 29 வரைக்கும் இருந்திருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் என்ன நடந்தது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 26 தேர்தல் தோல்விக்கு அப்புறமா 1928 ராமநாயன்கர் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் நீதி கட்சியோட தலைவராக யார் பொறுப்பேற்கிறா அப்படின்னா புப்ளி அரசர். ஸோ அவருடைய பெயர் ராமகிருஷ்ண ரங்காராவ். தொடர்ந்து நீதி கட்சி வந்து சுப்பராயனுடைய சுயேட்சை அரசாங்கத்தை வந்து ஆதரிச்சுட்டே வராங்க. ஸோ அந்த டைமில் உலக பொருளாதார மந்தம் ஏற்படுது. அதனால் தமிழ்நாட்டோடைய பொருளாதாரமும் பாதிக்கப்படுது. அப்போ தான் சட்டமன்ற தேர்தலும் வருது. 1930 சட்டமன்ற தேர்தல். இரட்டை ஆட்சி கொண்டு வந்து இது 4வது சட்டமன்ற தேர்தல். ஸோ நீதி கட்சி வந்து மோசமாக இருந்தது அப்படின்றதுனால பிராமணர்களுக்கு வந்து இந்த தரம் ஆதரவு அளிக்கிறாங்க. அதோட நோக்கம் என்ன? காங்கிரஸோட ஆதரவோட ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் காங்கிரஸ் 1929 லாகூர் மாநாட்டிலே தீர்மானம் எடுத்திருப்பாங்க, இந்த மாதிரி எலெக்ஷனில் வந்து பங்கேற்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தமிழ்நாடு காங்கிரஸும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்தாங்க. இதனால் சத்தியமூர்த்தி அப்புறம் 16 சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பதவி விலகுறாங்க. மொத்தமாக 17 சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகுறாங்க. இருந்தாலும் கூட காங்கிரஸ் பிரமுகர்களாக சாமி வெங்கடாச்சலமும் RK Shanmugam செட்டியாரும் இந்த தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. காங்கிரஸ் சார்பில் போட்டியிடல, சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. ஆக இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் யார் யாருக்கான போட்டியாக இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா நீதி கட்சிக்கும் சுப்பராயன் தலைமையிலான தேசிய கட்சிக்கும் இடையில போட்டியாக இருந்தது. இந்த சட்டமன்ற தேர்தலில் 132 இடங்களுக்கு 61 தொகுதிகள்லேருந்து 98 உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. நீதி கட்சி போட்டியிட்ட 45 இடங்களில் 35 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. சுயேட்சை தேசிய கட்சியும் லிபரல்களும் 10 இடங்களை வந்து கைப்பற்றுறாங்க. 98 இடங்களில் 35 வேட்பாளர்கள் போட்டி இல்லாமலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மீதி எஞ்சியிருந்த இடங்கள்லாம் சுயேட்சைகள் வந்து வெற்றி பெறாங்க. இந்த தேர்தலில் வாக்குகள் எவ்வளோ சதவீதம் பதிவாயிருந்தது அப்படின்னா 43%. இது வந்து சென்னை மொத்த மக்கள் தொகையில் வெறும் 4% மட்டும்தான். இப்போ நீதி கட்சி வந்து ஜெயிச்சிருந்தா கூட தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியலை. ஏன்னா அவங்க வந்து பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் வெற்றி பெறலை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆளுநர் நியமிக்கக்கூடிய 32 உறுப்பினர்களோட ஆதரவோட நீதி கட்சி ஆட்சி அமைக்குது. நீதி கட்சி சார்பில் யார் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க அப்படின்னா முனுசாமி நாயுடு. அப்போ வந்து நீதி கட்சியோட தலைவராக அந்த முனுசாமி நாயுடு 1930 அக்டோபர் 27ஆம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. ராமச்சந்திர ரெட்டி வந்து சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ இவங்களோட அமைச்சரவையில் PT ராஜா, குமாரசாமி ரெட்டி இவங்கெல்லாம் வந்து அமைச்சரவையில் இடம்பெறாங்க. அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் சுப்பராயன் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். ஸோ இந்த அரசோடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீதி கட்சி வந்து ஜெயிச்சிருந்தா கூட உள்கட்சி கருத்து வேறுபாடு வந்து நிறைய இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ளேயே இப்போ ஜமீன்தாரர்களுக்கு வந்து அமைச்சரவையில் இடம் கொடுக்கல, அவங்க நீதி கட்சியை ஆதரிச்சாங்க. அதனால் அவங்க கட்சிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பொப்பிலி அரசர், வெங்கடகிரி குமார் ராஜா இவங்களுக்கெல்லாம் வந்து அமைச்சர் பதவி கொடுக்கல. ஸோ அதனால் ஏமாற்றம் அடைந்தவங்க வந்து நீதி கட்சிக்குள்ளேயே ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. அது பேர் இஞ்சி குழு. யாருடைய தலைமையில் அப்படின்னா எம்ஏ முத்தையா செட்டியாரின் தலைமையில் ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பொருளாதார நெருக்கடி இருந்தது அப்படின்றதுனால அதை சமாளிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வருவாய் இழப்பை சரி கட்டணும் அப்படின்னு சொல்லி நிலவரியை வந்து உயர்த்துறாங்க. ஸோ நிலவரியை உயர்த்தினதுனால என்ன ஆகுது அப்படின்னா நிறைய ஜமீன்தாரர்கள், நிலசுவான்தாரர்கள் இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு முதலமைச்சருக்கு எதிராக வந்து போராடுறாங்க. இதுக்கு நடுவில் நீதி கட்சியோட தலைமை பதவிக்கு வந்து போட்டி நடக்குது. ஸோ அதில் பிடி ராஜனும் முனுசாமி நாயுடுவும் வந்து போட்டிடுறாங்க. அதில் முனுசாமி நாயுடு வந்து வெற்றி பெறுறாரு. அவர் தான் கட்சி தலைவராகவும் முதலமைச்சராகவும் இருந்தார். ஆனாலும் வந்து நிர்வாகத்தை வந்து திறமையாக கையாள முடியல அவரால். ஸோ இதை சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக நீதி கட்சியோட ஆண்டு மாநாடு இருக்கு இல்லையா, அது 3 வருஷத்துக்கு அவரை நடத்தவே இல்லை. ஸோ அப்படி தான் அந்த நிலைமையை வந்து சமாளிக்கிறார். 1932 அக்டோபரில் நடந்த 12வது நீதி கட்சி மாநாட்டில் இந்த இஞ்சி குழுன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த குழு என்ன பண்ணுது, முனுசாமி நாயுடுக்கு பதிலாக பொப்பிலி அரசரை வந்து கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. பொப்பிலி அரசர் 1932 நவம்பர் 5ஆம் தேதி முதலமைச்சர் ஆகிறாரு. ஸோ ஆரம்பத்தில் முனுசாமி நாயுடு, அதுக்கப்புறம் பொப்பிலி அரசர். ஸோ இது இவருக்கு ரெண்டாவது முறையாக இவர் முதலமைச்சர் ஆகிறாரு. ஸோ இவர் வந்து மக்களோட பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஜமீன்தாரர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டார் பொப்பிலி அரசர். இதனால் நீதி கட்சிக்கு மக்களோட ஆதரவு வந்து கம்மியாயிடுச்சு. அடுத்ததாக நீதி கட்சிக்குள்ளேயே 2 குழுவாக பிரிஞ்சாங்க. ஜமீன்தாரருக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு குழு, ஜமீன்தாருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய 2 குழுக்களாக வந்து பிரிஞ்சு அவங்கவுங்க வேலையில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இந்த டைமில் தான் 1930 to 31 தான் இந்த உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம்லாம் இருந்தது இல்லையா. இதனால் தமிழ்நாட்டு காங்கிரஸ் மீது மக்களுக்கு வந்து மரியாதையும் நம்பிக்கையும் அதிகமாயிருச்சு. நீதி கட்சி மேலே இருந்த நம்பிக்கை குறைஞ்சு காங்கிரஸ் கட்சி மேலே அவங்க மக்களுக்கு வந்து மரியாதையும் நம்பிக்கையும் அதிகமாயிருச்சு. அதே போல் இரட்டை ஆட்சியை எதிர்த்தவங்க தான் சுயராஜ்ய கட்சியினர். அவங்களும் வந்து இந்த தேர்தலில் கலந்துக்கணும், சத்தியமூர்த்தி அவங்களுடைய தலைமையில் இருந்தது. ஸோ கலந்துக்க தயாராக இருந்தாங்க. மக்களோட ஆதரவை பெறணும் அப்படின்னு நீதி கட்சி 2 முக்கியமான முடிவுகளை எடுக்கிறாங்க. ஒன்று, நீதி கட்சியில் பிராமணர்களை உறுப்பினர்களாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு. ரெண்டாவது வந்து பெரியாரை வந்து பெரியாரோடைய ஆதரவை வந்து பெறணும் அப்படிங்கிறது. ஸோ அப்போ தான் சுயமரியாதை இயக்கத்தை வந்து வெற்றிகரமாக நடத்திட்டுருக்காரு. அந்த டைமில் தான் பெரியாரோட ஆதரவை பெறணும் அப்படின்னு சொல்லி முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. இதுக்காக பெரியாரோடைய அந்த ஈரோட்டு திட்டம் இருக்குல்ல, ஈரோடு பிளான், ஸோ அதை வந்து நீதி கட்சி ஏற்றுக்கிட்டு அதன் மூலமாக அவருடைய ஆதரவை வந்து நீதி கட்சி பெறுது. ஸோ இந்த ஈரோடு திட்டத்தோடைய முக்கிய கூறு அப்படின்னா என்னென்னா, அத்தியாவசிய தொழில்களை நாட்டு உடைமையாக்கணும் அப்படிங்கிறது, அனைவருக்கும் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை விரிவுபடுத்தணும், மதுவிலக்கு கொள்கையை கடைபிடிக்கணும், எல்லாருக்கும் கட்டாய இலவச கல்வி அளிக்கணும், தீண்டாமை ஒழிப்பு, எல்லாருக்கும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ முறையை வந்து நடைமுறைப்படுத்தணும், எல்லா நிர்வாக அமைப்புகளுக்கும் அதிகாரத்தை வந்து பகிர்ந்து கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஈரோடு பிளான். இதெல்லாம் பண்ணியும் கூட நீதி கட்சி 1934 சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடையுது. சுயராஜ கட்சி 29 இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு இருந்தது. ஸோ அந்த கட்சி ஆட்சி பொறுப்பேற்க மறுத்ததுனால தான் பொப்பிலி அரசர் வந்து தொடர்ந்து முதலமைச்சராக நீடித்தார். அப்போது நீதி கட்சியோட தலைமை கொறடாவாக யார் இருந்தாங்கன்னா எம்ஏ முத்தையா செட்டியார் இருந்தார். ஸோ அவர் வந்து அவருடைய நீதி கட்சிக்கான அந்த ஆதரவை வந்து விலக்கிக்கிறாரு. இதனால் ஆர்கே சண்முகம் செட்டியும் ஆற்காடு ராமசாமி முதலியாரும் தேர்தலில் வந்து தோத்துட்டாங்க. இதனால் பொப்பிலியரசர் என்ன பண்ணுறாரு, எம்ஏ முத்தையா செட்டியாரை கட்சியோட தலைமை கொறடா பதவியிலிருந்து நீக்கிறார். ஸோ அதனால் ஆத்திரமடைந்த செட்டியார் பொப்பிலி அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வரார். ஸோ அவரை திருப்திப்படுத்தணும் அப்படின்றதுக்காக குமாரசாமி ரெட்டியாருக்கு பதிலாக எம்ஏ முத்தையா செட்டியாரை வந்து கல்வி அமைச்சராக்குறார். ஸோ கொறடா பதவியிலிருந்து விலக்கினா கூட கல்வி அமைச்சராக்குறாரு. மற்றவங்களையும் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக புதுசாக உள்துறை அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொண்டு வந்து அதுக்கு வந்து முகமது உஸ்மானையும் அதுக்கப்புறமா ஏடி பன்னீர்செல்வத்தையும் அமைச்சர்களாக நியமிக்கிறார். பொப்பிலி அரசருடைய போக்கு வந்து நீதி கட்சிக்கு இடையில அதிருப்தியை வந்து அதிகமாக்குது. உள்ளாட்சி அமைப்புகள்லாம் அவரோட ஒத்து போகலை, அவரை எதிர்க்கிறாங்க அப்படின்றதுனால உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் வந்து திருத்தப்படுது. லோக்கல் போர்ட்ஸ் ஆக்டை வந்து அமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதன் மூலமாக தாலுகா போர்டுகள்லாம் கலைக்கிறாங்க. வேண்டாத ஏதாவது ஒரு மாவட்ட மன்றமாக இருந்தால் ரெண்டாக பிரிக்கிறது, இல்லை அதை கலைக்கிறது, இந்த மாதிரி நீதி கட்சியோட தேர்தல் வெற்றிக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அந்த உள்ளாட்சி நிறுவன தலைவர்களை வந்து இவர் பகைச்சிக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஜமீன்தாரி அல்லாத நிலப்பகுதிகளில் அதிகமான நிலவரி, ஸோ அதை வந்து குறைக்கிறதுக்கு இவர் மறுத்துட்டார். இதனால் விவசாயிகளுடைய ஆதரவையும் இழக்கிறாரு. காங்கிரஸ் இதுக்கு எதிராக போராடி இருப்பாங்க. அதாவது நிலவரியை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் நடத்தியிருப்பாங்க. அதுக்கு கடுமையான நடவடிக்கையை வந்து பொப்பிலி அரசர் எடுக்கிறார். இதனால் நீதி கட்சி மேலே அதிருப்தி ஏற்படுது. காங்கிரஸ் மேலே மக்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குது. 1937 வரைக்கும் பொப்பிலி அரசர் முதலமைச்சராக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் அடுத்து வந்த தேர்தலில் 37 தேர்தலில் தான் நீதி கட்சி படுதோல்வி அடைஞ்சிருக்கும். காங்கிரஸ் ஜெயிச்சு முதல் முறையாக ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து நீதி கட்சி எதிர்கட்சியாக செயல்பட்டுட்டு வந்திருக்கும். ஸோ யாருடைய தலைமையில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1938 டிசம்பர் 29லேருந்து 1944 ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரைக்கும் பெரியாரோட தலைமையின் கீழே நீதி கட்சி செயல்பட்டுட்டு வந்தது. பெரியார் அதுக்கப்புறமா தனியாக திராவிட கழகத்தை வந்து ஆரம்பிக்கிறார் 1944. ஸோ அப்போ நீதி கட்சி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 to 45 வரைக்கும் ராமச்சந்திர ரெட்டியின் தலைமையின் கீழும் பிடி ராஜன் தலைமையில் 45 to 57 அளவுக்கு பேரளவுக்கு நீதி கட்சி இருந்தது. அதுக்கப்புறம் நீதி கட்சி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ பெரியார் வந்து தனியாக தான் திராவிடர் கழகம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருப்பார். ஸோ இதுக்கு என்ன காரணம் நீதி கட்சி இல்லாமல் போனதுக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ பிராமணர் கொள்கை அதில் வந்து அவங்களுக்கே ஒரு தெளிவு இல்லை. ஆரம்பத்தில் பிராமணர்களை வந்து எதிர்த்தாங்க. அதுக்கப்புறம் 1926 தோல்விக்கு அப்புறமா பிராமணர்களோட ஆதரவை பெறணும்னு முயற்சி பண்ணுறாங்க. பிராமணர்களோட ஆதரவு பெறணும் அப்படின்னு 1929 அக்டோபரில் நீதி கட்சியோட செயற்குழு கூட்டத்தில் வந்து தீர்மானம் கொண்டு வந்து நெல்லூரில் கூடுன 11வது கட்சி மாநாட்டில் நிறைவேற்றாங்க. ஸோ இதுக்கு முனுசாமி நாயுடு, பேட்ரோ இவங்கெல்லாம் வந்து ஆதரவாக இருக்காங்க. ஆனால் பெரியார், சண்முகம் செட்டியார் இவங்கெல்லாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. 1930க்கு அப்புறமா நீதி கட்சியோட செல்வாக்கு குறைஞ்சிட்டே போச்சு இல்லையா? அந்த 34 தேர்தலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நீதி கட்சி பிராமணர்களும் வந்து பங்கேற்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு பெரியார் என்ன பண்ணுறாரு, ஆதரவை அந்த கட்சிக்கு கொடுத்துட்ருக்கிற ஆதரவை வந்து விலக்கிக்கிறாரு. அடுத்ததாக சிறுபான்மையினர் கொள்கை. இவங்களோட கொள்கை என்னது? பிராமணர் அல்லாதவர்களுடைய நலன்களை காக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வாக்குறுதியெலாம் கொடுத்து தான் ஆட்சிக்கு 1920 வந்திருப்பாங்க. ஆனால் வந்ததுக்கு அப்புறமா செட்டியார், முதலியார், நாயுடு, பிள்ளை இந்த மாதிரி உயர் ஜாதியினருடைய கோட்டையாக தான் நீதி கட்சி இருந்ததை ஒழிய சிறுபான்மையினருக்கானதாக இல்லை. 1923 சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான் அப்பாஸ் அலிகான். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அமைச்சரவையில் ஒரு முஸ்லீமுக்கு கூட இவங்க இடம் தரலை அப்படின்றத வெளிப்படையாகவே குற்றம் சொல்லியிருந்தார். டிஎம் நாயர் இறந்ததுக்கு அப்புறமா ஆதி திராவிடர்களோட நலன் வந்து புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மில் வேலை நிறுத்தம், பிஎன்சி மில் வேலை நிறுத்தம், புளியந்தோப்பு நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இந்த பிராமணர் அல்லாத உயர் வகுப்புக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் இடையில பெரும் பிளவு வந்து ஏற்படுத்துது. ஸோ சிறுபான்மையினர் அப்படிங்கிறது வந்து இவங்க முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம். அடுத்ததாக தேசப்பற்று. ஸோ நீதி கட்சி பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட ஆதரவோடு அமைக்கப்பட்ட ஒரு பிராந்திய அரசியல் அமைப்பு. யாருக்காக? பிராமணர் அல்லாத நலன்களை பாதுகாக்கணும்னு ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் அமைப்பு தான். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட விசுவாசிகளாக தான் நீதி கட்சியினர் வந்து சொல்லிகிட்டே வந்திருப்பாங்க. ஸோ இவங்க வந்து யாரெல்லாம் வந்து எதிர்த்தாங்க அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையாருடைய சுயாட்சி இயக்கம், காந்தியோடைய ஒத்துழையாமை இயக்கம், அதுபோல் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கூட இவங்க கண்டிக்கல அப்படின்லாம் குற்றச்சாட்டு எழுந்தது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க தேசவாதிகளா அல்லது தேச விரோதிகளா அப்படின்லாம் நிறைய பேர் கொஷின் எழுப்புறாங்க. ஸோ இவங்களோட முக்கிய குறிக்கோளாக என்ன இருந்தது? யார் வேணாலும் ஆட்சியில் இருங்க, அந்நிய அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவங்களோட ஆதரவோட வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கொள்கையை வந்து நிறைவேற்றணும், அதுதான் அவங்களோட முக்கிய குறிக்கோளாக இருந்தது. ஸோ இதுவும் நீதி கட்சி சரியறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் நீதி கட்சியோட சாதனைகள் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னையில் பிராமணர் அல்லாதோர் சார்பில் துவக்கப்பட்ட முதல் அரசியல் அமைப்பு அப்படின்னா அது நீதி கட்சி தான். அதோட சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா குரல் இல்லாதிருந்த பிராமணர்களின் குரலாக நீதி கட்சி வந்து திகழ்ந்தது. ஸோ அது வந்து பிராமணர் அல்லாதோர் பிரகடனத்தின் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதோட குறிக்கோள்கள் வந்து தெளிவாக்குனாங்க. ரெண்டாவது வந்து முக்கியமான சட்ட சாதனை அப்படின்னா வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அரசாங்க ஆணை. ஸோ அந்த ஆணையின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீட்டு கொள்கைகளும் வந்து கொண்டு வந்தாங்க. இந்து மத அறக்கட்டளை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கோயில்களை அரசாங்கத்தோட நேரடி நிர்வாகத்தின் மூலமாக கொண்டு வந்ததும் நீதி கட்சி தான். அடுத்ததாக பெண்களுக்கான வாக்குரிமை வழங்கினது, அதுவும் வந்து முக்கியமான நடவடிக்கை. அடுத்ததாக சென்னை மாநகராட்சி துவங்கின இலவச உணவு திட்டம். ஸோ அதுக்கு வந்து சட்ட அங்கீகாரம் கொடுத்ததும் நீதி கட்சி அரசாங்கம் தான். பின்னாடி வந்த மதிய உணவு திட்டங்களுக்கான அடித்தளமே இந்த இலவச உணவு திட்டத்துக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பஞ்சமர்கள் அப்படின்னு ஒதுக்கி வைக்கப்பட்டவங்களுக்கு ஆதி திராவிடர் அப்படின்ற ஒரு சமுதாய அங்கீகாரம் கொடுத்ததும் நீதி கட்சி தான். உள்ளாட்சி அமைப்புகள் வந்து புத்துயிர் பெற்றதும் நீதி கட்சி அரசாங்கத்தில் தான். அதாவது அவங்களுக்கு அதிகாரம் வந்து பகிர்ந்து அளிக்கப்படணும் அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்க சொந்த வீடு கட்டிக்கணும் அப்படின்றதுக்காக பட்டாமனைகள் வழங்கக்கூடிய திட்டத்தையும் நீதி கட்சி தான் அறிமுகப்படுத்தினாங்க. அதே மாதிரி தொழில்மயமாக்கணும் அப்படின்றதுக்காக சென்னை மாநில தொழிற்சாலைகளுக்கு வந்து உதவ சட்டம் வந்து நிறைவேற்றினாங்க. Madras State Aid to Industries 1922 நீதி கட்சி தான் அந்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது தொழில்மயம் ஆகிறதுல தான் இருக்குது அப்படின்றதுக்காக இந்த சட்டம் வந்து நிறைவேற்றினாங்க. நீதி கட்சியோடைய ஆரம்ப கால நடவடிக்கையின் விளைவாக தான் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட தன்மான உணர்வும் அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற எண்ணமும் வேர்விட்டு வளர்கிறதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இவங்களுடைய ஆட்சியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வரலாறு காணாத வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை நகர திட்ட சட்டம் மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட் 1920 செயல்படுத்தப்பட்டது. ஸோ அதன் மூலமாக தான் குடியிருப்பு காலனிகள் வந்து உருவாக்குனாங்க. நுங்கம்பாக்கம் நீர்நிலை அமைச்சாங்க. இந்த மர்மலான் கிராமம் அப்படிங்கிறத மாம்பழம் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் தியாகராய நகர் அப்படின்லாம் பெயர் வச்சாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ படிப்புக்காக இந்திய மருத்துவ பள்ளி வந்து ஆரம்பிக்கிறாங்க, இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசன்றது. சிவஞானம் பிள்ளை குழு இருக்கு இல்லையா, ஸோ அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929 அமைக்கப்படுது. So Annamalai university. So Sivagnanam Pillai குழு அப்படின்னு பார்த்தோன்னா 1926 மார்ச் 22 அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து ஆரம்பிக்கிறாங்க. இரட்டை ஆட்சி இது கீழே நிர்வாக பொறுப்புகளும் வந்து ரெண்டாக தான் இருந்திருக்கும். பிரித்து கொடுக்கப்பட்ட துறைகள் டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட், அப்புறம் ஒதுக்கப்பட்ட துறைகள் ரிசர்வ் சப்ஜெக்ட் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க.
அதில் கல்வி, பொதுப்பணி, விவசாயம், உள்ளாட்சி, பொது சுகாதாரம், மருத்துவ நிர்வாகம், தொழில், கல்வி வளர்ச்சி, ஆராய்ச்சி துறைகள்லாம் பிரித்து கொடுக்கப்பட்ட துறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட். இதை தவிர மற்றது காவல், நீதி நிர்வாகம், நில வருவாய், சிறை, தொழில் தகராறுகளை தீர்த்தல், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒதுக்கப்பட்ட துறைகளாக இருந்தது. ஒதுக்கப்பட்ட துறைகளெல்லாம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட், பிரித்து கொடுக்கப்பட்ட துறைகளெல்லாம் நீதி கட்சி பார்த்துட்டாங்க. ஸோ நீதி கட்சியோட ஆட்சியில் அந்த அரசாங்கம் வந்து எப்படி செயல்பட்டது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதாவது மக்கள் நலம் சம்மந்தப்பட்ட துறைகளை நிர்வகிக்கக்கூடிய அனுபவம். அதே மாதிரி பெரும்பான்மை பெற்ற கட்சிகள் அவங்களுடைய தலைவரை வந்து அரசாங்கம் அமைக்கிறதுக்கு ஆளுநர் அழைக்கக்கூடிய வழக்கம் இங்கே ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சரவையோட கூட்டு பொறுப்பு, அமைச்சரவை சட்டசபைக்கு வந்து பொறுப்பானது. இந்த மாதிரி பிரிட்டிஷ் நடைமுறைகள்லாம் பின்பற்றி இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து எல்லாரும் சுயராஜ்ய கட்சியினர் உட்பட எல்லாருமே சட்டசபையோட முடிவுக்கு கட்டுப்படணும் அப்படின்ற வழக்கம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. கட்சி கொறடா தான் சட்டமன்றத்துக்குள்ளே கட்சி வந்து கட்டுப்படுத்துவார். ஸோ அந்த பழக்கம் வந்து இந்த இவங்க கட்சி மூலமாக தான் வழக்கத்துக்கு வந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதே போல் நீதி கட்சியோட குறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒற்றை குறிக்கோள் கட்சியாக செயல்பட்டது ஒரு முக்கிய காரணம் அது சரிவடைகிறதுக்கு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொண்டு வரணும்னு போராடினாங்க, அது கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஸோ அந்த கட்சி வந்து புதுப்பிச்சிக்க தவறிடுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல் நீதி கட்சி ஆட்சியாளர்களுமே உயர் வகுப்பாரோட உயர்வுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்தாங்க அப்படின்றதுனால மக்களோட மதிப்பு ஆதரவை வந்து இழந்தாங்க. இதனால் தாழ்த்தப்பட்டவங்க, சிறுபான்மையினர் மக்கள், ஆதி திராவிடர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏமாற்றம் அடைஞ்சது. அதுவும் வந்து ஒரு காரணம். உட்கட்சி பூசல், ஸோ கட்சிக்குள்ளேயே வந்து நிறைய பிளவு, கருத்து வேறுபாடு இருந்ததும் ஒரு காரணம். அதே போல் நீதி கட்சி தலைவர்கள் வந்து ஆடம்பர வாழ்க்கை முறையை வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து எளிமையாக இருந்தாங்க, நீதி கட்சியில் இருந்தவங்களாம் ஆடம்பர வாழ்க்கையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பொப்பிலி அரசருடைய ஆட்சி. ஸோ அவர் கொண்டு வந்த அடக்குமுறை, இந்த நிலவரியை வந்து குறைக்காமல் இருந்தது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீதி கட்சி சரியறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மதிப்பீடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். நீதி கட்சி ஆட்சி அமைச்சு கூட ஒரு சட்டத்தை வந்து நீக்கலை. எந்த சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா பிராமணர் அல்லாத சமூகத்தினர் வந்து குற்றவாளிகளை கருதுன குற்ற பழங்குடியினர் சட்டம், கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை இவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம் கூட நீக்காதது சமுதாய தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1925 நடந்த மாநாட்டில் தேசிய சுதேசி பொருளாதார திட்டத்தை ஏற்று அதுக்கான தீர்மானத்தை கொண்டு வராங்க. நீதி கட்சியோட அரசியல் அமைப்பில் ஸ்வராஜ் அப்படின்ற சொல் இடம்பெறுது. நீதி கட்சியோட 4வது ஆண்டு கூட்டத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஸோ அதுக்கு காரணமாக இருந்தவங்க வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்ற தீர்மானமும் வந்து நிறைவேற்றுறாங்க. ஆனாலும் நீதி கட்சி அப்படிங்கிறது தேசியத்தை விட பிராந்தியத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அடுத்ததாக சாதனையாளர் அப்படின்னு சொல்லி சத்தியமூர்த்தியை பற்றி சொல்லியிருக்காங்க. 1887 to 1943.
ஸோ இவர் வந்து 1887 ஆகஸ்ட் 19 புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமயத்தில் வைதிக பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பட்டப்படிப்பை முடிக்கிறாரு. அப்புறம் சட்டம் படிச்சுட்டு வழக்கறிஞர் ஆகிறாரு. ஸோ கல்லூரியில் படிக்கும்போதே பேச்சாற்றல் மிக்கவராக இருந்திருக்காரு. வக்கீல் தொழிலை விட்டுட்டு விடுதலை இயக்கத்தில் வந்து பங்கேற்கிறாரு. காங்கிரஸோடைய முக்கியமான பிரமுகராகிறாரு. 1917 கல்கத்தாவில் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு பேசவும் செய்கிறாரு. அதே மாதிரி காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டில் பங்கேற்கிறாரு. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கக்கூடாது அப்படின்றதையும் பேசுகிறாரு 1918. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன சொல்லியிருப்பாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட ஒத்துழைத்து பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காணணும் அப்படின்ற தீர்மானம் வந்து தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1919 மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம், அப்புறம் ரவுலட் சட்டம், இதெல்லாம் எதிர்த்து காங்கிரஸ் போராடிட்டு இருந்தது இல்லையா? அப்போது வந்து லண்டனில் நடந்த பிரிட்டிஷ் பாராளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இந்தியர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி இவரை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க சத்தியமூர்த்தியை. ஸோ அப்போ அவருக்கு வயசு எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 32. லண்டனில் இருந்தப்போ தான் சென்னை இந்து பத்திரிகை இருக்கு இல்லையா, அதோடைய நிருபராக பணியாற்றியிருக்காரு. இங்கிலாந்துக்கும் அயர்லாந்துக்கும் சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு விடுதலை பிரச்சாரத்தை வந்து செய்கிறார். ஸோ 6 மாத காலம் இந்த மாதிரி சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு 1920 சென்னைக்கு வராரு. அதுக்கப்புறம் தான் சென்னையில் நடந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்கிறார். ஒத்துழையாமை இயக்கத்தோட ஒரு பகுதியாக தான் சட்டமன்ற புறக்கணிப்பை வந்து தொடரணும்னு காந்தி முடிவு பண்ணியிருப்பார். ஸோ அப்போ தான் காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரியும். மாற்றம் வேண்டுவோர், மாற்றம் வேண்டாதோர் அப்படின்லாம் இரு பிரிவினராக வந்து பிரிஞ்சிருப்பாங்க. சூரத் பிளவுக்கு அப்புறமா காங்கிரஸ் வந்து ரெண்டாக உடைஞ்சிருக்கும். ஸோ மோதிலால் நேருவும் சித்தரஞ்சன் தாஸும் தான் அப்போ சுயராஜ்ய கட்சியை வந்து துவக்கியிருப்பாங்க. ஸோ தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியில் அப்போ சத்தியமூர்த்தி இணைகிறாரு. ஸோ சட்டமன்ற தேர்தலெலாம் பங்கேற்பாங்க. தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சிருப்பார். ஆனாலும் சட்டமன்றம் போய் கூட ஒத்துழையாமை இயக்கத்தை தொடரணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருப்பார். இது ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்பிக்கையில்லா தீர்மானம் 1923 முதல் முறையாக நீதி கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் CR Reddy வந்து கொண்டு வந்திருப்பார். அதை வந்து சத்தியமூர்த்தி வந்து ஆதரிக்கிறார். இதே போல் சென்னைக்கு வந்த சைமன் கமிஷனை எதிர்த்து போராட்டம் வந்து நடத்தினாங்க சுயராஜ்ய கட்சியினர் 1929. அதில் இவரும் வந்து முக்கியமான ஒருத்தர். அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து பாரதியாரோட பாடல்களை வந்து தடை செஞ்சாங்க. ஸோ அதை எதிர்த்து சென்னை சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமும் நிறைவேற்றினாங்க. இந்த தீர்மானத்தை ஆதரித்து சத்தியமூர்த்தி வந்து ஒரு உரை நிகழ்த்தியிருப்பார். ஸோ அது வந்து வரலாற்று முக்கியமிக்க பேச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் தமிழ்நாட்டு மாணவர்கள்கிட்ட பாரதியார் பாடல்கள் வந்து பிரபலமடைய காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1930 தடையையும் மீறி பார்த்தசாரதி கோவில் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றிருப்பார். ஸோ அந்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு சிறை தண்டனையும் பெற்றிருப்பார். அப்புறம் சிறையிலேருந்து வந்ததுக்கப்புறமா அந்நிய துணி புறக்கணிப்பு போராட்டத்தில் பங்கேற்று மறுபடியும் சிறை போயிருப்பார் 1931.
அதுக்கப்புறம் 1934 நடந்த மத்திய சட்டமன்ற தேர்தலில் சத்தியமூர்த்தி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ அங்கே காங்கிரஸ் பாராளுமன்ற கமிட்டியோட துணைத் தலைவராக செயல்பட்டிருப்பார். அடக்குமுறை சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக பேசியிருப்பார் 1936 பிப்ரவரி 20. அதுக்கப்புறம் இந்திய அரசாங்க சட்டம் கொண்டு வந்தாங்க 1935. அதுக்கப்புறம் தான் தேர்தல் வந்துச்சு. அதில் காங்கிரஸ் வந்து போட்டியிட்டாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடந்ததுலேயே 37. அதில் வந்து சத்தியமூர்த்தி வந்து பட்டதாரிகள் தொகுதியிலேருந்து போட்டியிடுவார் அப்படின்னும் அவரே முதலமைச்சர் ஆவார் அப்படின்னும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் காங்கிரஸ் மேலிடம் வந்து என்ன பண்ணுச்சு, சத்தியமூர்த்திக்கு பதிலாக ராஜாஜி தான் போட்டியிடுவார் அப்படின்னு அறிவித்தாங்க. அதன்படி ராஜாஜியும் முதலமைச்சர் ஆனார். ஸோ காமராசரும் கோவை தீசு அவினாசி லிங்கமும் ஓபி ராமசாமி ரெட்டியாரும் சத்தியமூர்த்திக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. ஸோ அப்போலேருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து ரெண்டு கோஷ்டியாக பிரிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ்லேயே அவர் வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்தார். சென்னை மாநகராட்சி மேயராக 1939 நவம்பர் 6 சத்தியமூர்த்தி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ அவர் மேயராக இருக்கும்போது தான் சென்னை குடிநீர் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி பூண்டிக்கு அருகில் ஒரு நீர்த்தேக்கம் வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ அதுதான் சத்தியமூர்த்தி சாகர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ ரொம்ப முக்கியமானது. இவருடைய கல்வி பணி அப்படின்னு எடுத்துட்டோம்னா சென்னை பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து சீர்திருத்தத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவரும் இவர் தான். தமிழை வந்து பாடமொழியாக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருப்பார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கு இவரும் முக்கியமான காரணம். அடுத்ததாக இவருடைய விடுதலை போராட்டத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இவரை வந்து வெள்ளி நாக்கு நாவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி நாக்கு நாவலர். ஸோ இவருடைய பேச்சாற்றல், செயலாற்றல் இதெல்லாம் வந்து மக்களை ஒன்று திரட்டுறதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் உலக போரின் போது பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தில் இவர் பங்கேற்றிருக்காரு. கைதும் செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்றிருக்காரு 1940 டிசம்பர் 31. அதுக்கப்புறம் 1942 பாம்பேயில் நடந்த காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் தான் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருப்பாங்க. ஸோ அந்த காங்கிரஸ் மாநாட்டிலையும் கலந்துருப்பார். அப்படி கலந்துக்கிட்டு சென்னை திரும்புகிற வழியில தான் அரக்கோணத்தில் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் வேலூர் சிறையிலேருந்து நாக்பூர் அமராவதி சிறைக்கும் அப்புறம் சென்னை மத்திய சிறைக்கும் வந்து மாற்றப்பட்டிருப்பார். அந்த சென்னை சிறையிலேயே 1943 மார்ச் 2ஆம் தேதி இறந்திருப்பார். அதுக்கப்புறமா மதிப்பீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே சொன்னதே தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1937 சட்டமன்ற தேர்தலுக்கு பின் காமராசர் இவரது நம்பிக்கைக்குரிய சீடரானார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜாஜி அரசு கொண்டு வந்த இந்தி திணிப்பு. ஸோ அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் சத்தியமூர்த்தியும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனும் சமரச உடன்பாடை வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அந்த சமரச உடன்பாட்டை வந்து நீதி கட்சியினர் ஏற்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்தியமூர்த்தி இறந்தப்போ இந்து நாளேடு வந்து அவர் என்ன சொல்லிச்சு அப்படின்னா மக்கள் உரிமை காவலர் அப்படின்னும் இந்திய விடுதலையின் போராளி அப்படின்னும் சொல்லியிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த நீதி கட்சி அப்படின்றது முடியுது. அடுத்ததாக பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம். ஸோ அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.